அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, மிக மோசமான திருடன் யாருன்னு சொன்னா தனது தொழுகையில திருடுதவன் தான் மோசமான திருடன் சொன்னாங்க. சஹாபாக்கள் ஆச்சரியத்தோட கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தொழுகையில எவ்வாறு திருட முடியும்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க, தன்னுடைய ருக்கு சுஜூத சரியான முறையில செய்யாதவன் அல்லது ருக்கு சுஜூதுல தனது இடுப்பை சீரான முறையில வைக்காதவன் தொழுகையில திருடுபவன் என்று சொல்லி காட்டினான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின், நம்முடைய தொழுகையை நாம் நேரத்தை எடுத்து சிரமம் பார்க்காமல் நிறைவேற்றக்கூடிய உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுத்தரக்கூடிய இபாதத்தான தொழுகையை நாம் சரியான முறையில நிறைவேற்றுவது நம்முடைய கடமையாகும். ருக்கு சுஜூத சரியான முறையில செய்யலன்றா அது நம்முடைய தொழுகை நாமே திருடக்கூடிய மோசமான திருடன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க. அதே போல ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்குள்ள வந்தாங்க. இன்னொரு தோழரும் பள்ளிக்குள்ள வந்தாரு. அந்த தோழர் தொழுதுட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொன்னாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சலாம் சொல்லிவிட்டு சொன்னாங்க, போய் தொழுவுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த தோழர் திரும்பி போய் தொழுதுட்டு வந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் சொன்னாங்க, நீங்க திரும்பி போய் தொழுவுங்க, நீங்க தொழலன்னு சொல்லி சொன்னாங்க. இவ்வாறாக மூன்று முறை அந்த தோழரும் தொழுதுட்டு வந்தாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க, நீங்க தொழலன்னு சொல்லி. இந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுக்கு மேல எனக்கு சிறந்த முறையில தொழுகை தெரியல, இதற்கு மேல சிறந்த முறையில தொழுவதற்கு எனக்கு தெரியல, எப்படி தொழுவணும்னு கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க, நீங்க தக்பீர் கட்டி தொழ நின்றீங்கன்னு சொன்னா குர்ஆன்ல நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நிம்மதியாக சூறாவை ஓதுங்க, பிறகு ருக்குவுக்கு போய் நிம்மதியாக ருக்கு செய்யுங்க, பிறகு ருக்குல இருந்து சஜ்தாவுக்கு போறதுக்கு முன்னாடி நிலையில நிம்மதியாக நில்லுங்க, பிறகு சஜ்தாவில நிம்மதியாக இருங்க. இது போல நிதானமாக நிம்மதியாக ருக்கு சுஜூத செஞ்சு இந்த மாதிரி தொழுகை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி சொல்லி காமிச்சாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நமக்கும் இதுதான் பாடம். தொழுகையில நின்றுட்டோம், தக்பீர் கட்டிட்டோம்னு சொன்னா ருக்குவ சுஜூத நிலை நிக்கிறதுல எல்லாவற்றையும் நிம்மதியாக நேர்த்தியாக செய்வதுதான் தொழுகையை பூர்த்தியாக செய்வதற்குரிய அடையாளம். அது இல்லாம காக்கை குத்துறது போல அல்லது வேகமாக வந்துட்டு வேகமாக ஓடுறது இது தொழுகையே அல்ல. நம்முடைய நேரத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து சிரமமாக நம்ம நேரத்தை ஒதுக்கிட்டு வந்து நாம் தொழக்கூடிய அந்த தொழுகை இருக்குதே, அது கபூலியத் ஆகல என்று சொன்னா, இன்னொரு ஹதீஸுடைய கருத்தா இருக்குது, இத்தகைய தொழுகை இந்த மனிதருடைய முகத்துல பழைய துணி போல தூக்கி சுருட்டி வீசப்படுதுன்னு சொல்லி. அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆகையினால நாம் நம்முடைய தொழுகை பேணக்கூடிய நல்லடியார்களாக, அதில் கவனம் செலுத்தி சீராக நேர்த்தியாக செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.